வணக்கம். இன்றைக்கு pradhosham உருவான கதையை பற்றி பார்க்கலாம். ஒரு முறை திருப்பாற்கடலில் அமரர்களும் அசுரர்களும் ஒன்று திரண்டனர். மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி என்னும் பாம்பை கயிறாகவும் பூட்டி அமிர்தம் பெற பாற்கடலை கடைந்தனர். ஸ்ரீமன் நாராயணின் தந்திரப்படி சர்ப்பத்தின் வாலை தேவர்களும் தலையை அசுரர்களும் பிடித்துக்கொண்டு அமிர்தம் எடுக்க கடைந்து கொண்டிருந்தனர். விஷாக்கினி ஜுவாலையுடன் வாசுகியின் பெருமூச்சு காற்றினால் அசுரர்கள் தேஜஸ் குறைந்து பராக்கிரமம் மறைந்து பலவீனர்களாயினர். அதே சமயம் வாசுகியின் சுவாச வேகத்தினால் மேகங்கள் அங்குமிங்குமாக அடித்து தள்ளப்பட்டு வால் பக்கம் பெரும் மழையை பொழிந்தன. அப்பொழுது கடல் பொங்கியது. அனைவரும் அஞ்சினர். மந்திரமலை உள்ளே அழுந்தத் தொடங்கியது. ஸ்ரீமன் நாராயணன் கூர்ம அவதாரம் எடுத்து குவலயம் மீட்டார். அமரர்களுக்கு அரும்பெரும் சகாயம் செய்தார். ஸ்ரீயப்பதியின் திருவருளால் திருப்பாற்கடலிலிருந்து சகல தேவர்களும் முனிவர்களும் பூஜித்து வரும் காமதேனு உதயமாயிற்று. பின்னர் வாருணி தேவி வந்தாள். பரிமளமான பாரிஜாத விருட்சம் தோன்றியது. ஜெகன்மோகன ரூபலாவண்ய அப்சரஸ் பெண்கள் வந்தனர். குளிர்ச்சி தரும் சந்திரன் வந்தான். கங்கையை திருச்சடையில் தாங்கிய சங்கரன் சந்திரனையும் சூடிக்கொண்டார். இத்தருணத்தில் கயிறாக அப்படியும் இப்படியுமாக இழுக்கப்பட்ட வாசுகி வேதனை தாளாமல் விஷத்தை கக்கியது. அந்த ஆலகால விஷம் கார்காலம் போல் கருமை நிறம் சூழ்ந்து மலை போல் ஓங்கி உயர்ந்து வடமுகாக்கினியைப் போல் சீறி பாய்ந்து மேலும் மேலும் எழுந்தது. அமரர்கள் அஞ்சி நடுங்கினர். அபயம் தேடி நாராயணனையும் நான்முகனையும் நாடினர். அவர்களும் விஷத்தின் கொடுமையைக் கண்டு கலங்கினர். அனைவரும் ஒன்று கூடி கைலாய மலைக்கு புறப்பட்டனர். மகாதேவா, கங்காதரா, சர்வலோக ரக்ஷகா, சரணம் சரணம், அருள் தரும் அண்ணலே, அபயம் அபயம் என்று பெரும் முழக்கமிட்டு கொண்டு திருக்கைலாய மலையை வந்தடைந்தனர். பனிமலை போல் விளங்கும் சிவக்கோவிலில் நவரத்ன மணி பீடத்தில் சிவபெருமான் அருட்பெரும் ஜோதியாக ஆதியும் அந்தமும் மற்ற பெருந்தகையாய் முழு முதற் பரம்பொருளாய் இமயவல்லி அம்மையுடன் எழுந்தருளியிருந்தார். சிவக்கோயிலின் திருவாயிலிலே நந்தி தேவர் பொற்பிரம்பும் உடைவாளும் ஏந்தி காவல் புரிந்து நின்று கொண்டிருந்தார். கடல் போல் திரண்டு வந்த தேவர்கள் நந்தி தேவரை வணங்கினர். நந்தி தேவா, நமஸ்கரிக்கின்றோம். திருப்பாற்கடலில் விஷம் பொங்கி வந்துள்ளது. அதனை அணுக இயலாத நாங்கள் அச்சமுறுகிறோம். அதற்கு ஓர் மார்க்கம் காண சர்வலோக ரட்சகரான சர்வேஸ்வரனை காண வேண்டும் என்றனர்.
இவ்வாறு அமரர்கள் வேண்டுகோள் விடுத்ததும் நந்திதேவர் அவர்களை திருவாயிலின் முன்னே நிறுத்திவிட்டு சிவபெருமானிடம் சென்றார். அவர் எம்பெருமானிடம் திருவாயிலில் தேவர்கள் காத்திருப்பதையும் திருப்பாற்கடலில் விஷம் பொங்கி எழுந்துள்ளதால் உடனே ஐயனை தரிசிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்ததாகவும் கூறினார். சிவபெருமான் தேவர்களை உடனே உள்ளே அழைத்து வருமாறு ஆணையிட்டார். நந்திதேவர் ஐயனை நமஸ்கரித்து வெளியே வந்தார். தேவர்களை அழைத்து கொண்டு உள்ளே சென்றார். தேவர்கள் சிரமீது கரம் உயர்த்தி நமஸ்கரித்து நாதனை போற்றி துதித்தனர். லோகநாயகா, விடையேறும் பெருமானே, விஷம் பொங்கி வருகிறது திருப்பாற்கடலில், காத்தருளும் கைலை வாசா. சிவபெருமான் அமரர்களை காக்க திருவுள்ளம் கொண்டார். தொண்டர்களுக்காக இன்பத்தையும் துன்பத்தையும் தாங்கும் கருணாமூர்த்தி அல்லவா சிவபெருமான். அருகே அடியாருக்கு அடியனாய் நின்று கொண்டிருந்த அன்பு தொண்டர் சுந்தரரை திருநோக்கம் செய்தார். சுந்தரா, அவ்விடத்தை இவ்விடத்திற்கு கொண்டு வருவாயாக என்று திருவாய் மலர்ந்தார் திருச்சடை பெருமான். ஐயனின் ஆணையை சிரமேற்கொண்ட சுந்தரர் நொடிப்பொழுதில் நஞ்சினை கொண்டு வந்தார். அவ்விஷத்தை திருக்கரத்திலே வாங்கிக் கொண்ட எம்பெருமான், தேவர்களே, இவ்விஷத்தை யாம் உண்டுவிடவா அல்லது விட்டுவிடவா என்று வினவினார். விஷத்தின் உக்ரத்தால் அஞ்சு நடுங்கியவாறு நின்று கொண்டிருந்த அமரர்கள், தேவரீர், இதனை விட்டுவிட்டால் இவ்விஷம் உலகையே அழித்துவிடும். அதனால் ஐயன்தான் உகந்த வழி செய்ய வேண்டும் என்று வேதனையுடன் விண்ணப்பித்தனர். அருகே எழுந்தருளியிருந்த பரமேஸ்வரி பக்தர்களுக்காக ஐயன் காட்டும் பரிவை கண்டு பயமும் பக்தியும் கொண்டார். எம்பெருமான் பிரளய காலத்து அக்னியைப் போல் தீக்ஷண்யமுள்ள கொடிய விஷத்தை உண்ணும் தருணத்தில் விஷம் கண்டத்தருகே வந்ததும் அனைவரும் அலறினர். தேவாதி தேவா, எங்களை காத்தருளும். சகல தேவ பூஜிதரான தேவரீர் இவ்விஷத்தை கண்டத்திலேயே தாங்கிக் கொள்ள வேண்டும். அகில உலகங்களும் தேவருள் அடக்கம்தானே. அதனால் இவ்விஷம் ஐயனின் உடலில் சென்றாலும் அகில லோகங்களும் அழிந்து போவதென்பது திண்ணம் என்று பிரார்த்தித்தனர். அது சமயம் அருகே அமர்ந்திருந்த அன்னபூரணி, அண்டமெல்லாம் காத்தருளும் கற்பகத் தருவாக விளங்கும் கற்பகவல்லி திரிபுர சுந்தரி தமது திருக்கரங்களால் எம்பெருமானின் கண்டத்தை மெதுவாக தடவி சற்று அழுத்தினார். மறுகணம் விஷம் கண்டத்திலேயே தங்கியது. அம்பாளின் திருக்கர ஸ்பரிசத்தினால் நஞ்சும் அமுதமாகி நாயகனின் கண்டத்தில் கருமணி போல் தங்கியது. எம்பெருமான் திருநீலகண்டர் என்னும் திருநாமம் பெற்றார். விஷத்தை கொண்டு வந்த சுந்தரர் ஆலால சுந்தரர் என்னும் நாமத்தையும் பெற்றார்.
பிரம்மாதியர்களும் தேவ ராட்சச பிசாச கணங்கள் முதலியோர் கரம் குவித்து ஷட்குண ஐஸ்வர்ய சம்பன்னரும் எங்களுக்கெல்லாம் ஆதி ரூபமான பெருமானே, தேவரீருடைய வல்லமையும் வீரியமும் பராக்கிரமும் மகிமையும் ஈடு இணையற்றவை. தாங்களே சராசரங்களுக்கு பிரபுவும் பிராண கோடிகளை படைத்தும் காத்தும் அழித்தும் அருளும் முத்தொழில் மூர்த்தி என்றெல்லாம் பலவாறு தோத்திரம் செய்தனர். இவ்வாறு விஷத்தால் அமரர்களுக்கும் அடியார்களுக்கும் தோஷம் எதுவும் ஏற்படாமல் காத்தருளிய சிவனுக்கு உகந்த காலம்தான் பிரதோஷ காலம். அக்காலத்தில் அண்ட சராசரங்களும் பகவானின் நமசிவாய மந்திரத்தை சிந்தையிலே கொண்டு ஏகாந்தத்தில் அடங்கி ஒடுங்கும். பொன்னார் மேனிதனில் புலித்தோலை அணிந்த அண்ணல் மானும் மழுவும் சூலமும் தாங்கப் பெற்ற திருக்கரத்துடன் தண்டை சிலம்பணிந்த சேவடி கிண்கிணி ஓசை எழுப்ப நந்தி தேவரின் கொம்புகளின் நடுவே ஆனந்த நர்த்தனம் புரியும் புண்ணிய வேலை. இச்சுபயோக சுபமுகூர்த்த வேலைதான் பிரதோஷ காலம். நம்மையெல்லாம் ஆட்டி வைப்பவன் தானும் ஆடுகின்றான். அவன் ஆடுவதால் உலகமே ஆடி ஒடுங்குகிறது. இப்பிரதோஷ கால வேளையில் ஐயன் ஆடுகின்ற ஆனந்த திருநடனத்தை பிரம்மாதி தேவர்களும் வசிஷ்டாதி முனிவர்களும் விஷ்ணுவும் கண்டு களிக்கின்றனர். எங்கும் தேவ கானங்களும் வாத்திய கோஷங்களும் மந்திர ஓசையும் ஒலித்துக்கொண்டே இருக்கும். மண்ணுலகத்தோறும் கண்டுகளித்து பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கி மிதப்பர். எம்பெருமான் விஷமுண்ட நாள் சனிக்கிழமை எனப்படுகிறது. அதனால் சனிக்கிழமை நன்னாளில் வரும் பிரதோஷம் மிகுந்த சிறப்பும் மகிமையும் பொருந்தியதாகும். பிரதோஷ காலங்கள் 5 வகைப்படும். அவை நித்திய பிரதோஷம், பக்ஷ பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என்பனவாகும். அனுதினமும் சூரியாஸ்தமனத்திற்கு 3 நாழிகைகள் முன் நட்சத்திரங்கள் உதயமாகும் வரை உள்ள காலகட்டம் நித்திய பிரதோஷம் எனப்படுகிறது. சுக்லபக்ஷ சதுர்த்தி மாலை காலம் பக்ஷ பிரதோஷம் எனப்படுகிறது. கிருஷ்ணபக்ஷ திரையோதசி மாத பிரதோஷம் என வழங்கப்படுகிறது. கிருஷ்ணபக்ஷ திரையோதசி ஸ்திரவாரமாகிய சனிக்கிழமை தினம் வந்தால் அதுவே மிக சிறப்புடைய மகா பிரதோஷம் எனப்படுகிறது. பிரளய காலத்தில் எல்லாம் சிவனிடம் ஒடுங்கும். அதுவே பிரளய பிரதோஷமாகும். இந்த 5 பிரதோஷ காலங்களில் எம்பெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்து அகில லோகங்களுக்கும் அருள் பாலிக்கின்றார். இத்தகைய மகிமைமிக்க பிரதோஷ விரதத்தை அனைவரும் அனுஷ்டித்து சர்வேஸ்வரனுடைய அருளை பெற வேண்டும். இவ்விரதம் அனுஷ்டிப்பதால் பாபம் விலகி புண்ணியம் சேரும். சர்வ சௌபாகியங்களும் தானே வந்து சேரும். மானிடப் பிறவி எடுத்த பயன் வீணாகாமல் இருப்பதற்கு இப்பிரதோஷ விரதத்தை நமது நித்திய கர்மா போல் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டும். ஓம் நம சிவாய.